SIZZLE treats RABIYA சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஐஸ்கிரீமை விட வேகமாக வாயில் போட்டது கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்கிறேன். குறைவான பொருளில் அதிகமாட்டு ஸ்வீட் செய்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சொல்லிடுறேன். அரை லிட்டரு பால் எடுத்துக்கோங்க. நான் ஆரோக்கிய பால் வந்து அரை லிட்டரை வந்து எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் பால் பவுட்ரு எடுத்துக்கோங்க. அதாவது 10 ரூபா பாக்கெட் 2 எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பாக்கெட் கடல் பாசி, 25 ரூபா பாக்கெட் ஒரு பாக்கெட் கடல் பாசி, ஒரு 1/4 கப்பு மில்க் மைடு. இது கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இது செஞ்சதுக்கப்புறம் இது வந்து நிறைய பேர் சாப்பிட்லாம். ஒரு 6-7 பேர் கண்டிப்பாக சாப்பிட்லாம் அந்த ஸ்வீட்டில் வந்து. அடுத்து இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கேரமல் ரெடி பண்ணிடலாம். ஒரு 6 ஸ்பூன் சர்க்கரை வந்து, பெரிய ஸ்பூனுக்கு 6 ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து கேரமல் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தீயை கூட்டி வச்சுக்கோங்க. கூட்டி வச்சுட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கரைஞ்சிடக்கூடாதுங்க. அடுத்து இப்போ வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 1/4 கிளாஸ் வரை கம்மியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி, 1/4 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது வந்து நேரம் ஆக ஆக கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா அப்புறம் ஸ்வீட் வந்து கசப்பாயிடும். அதனால் லைட் கலர் சேஞ்ச் ஆகும்போது இதை வந்து எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். ஆனதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துருவோம். இப்போ இது வந்து ஒரு 2 பவுலில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம நான் இது மாதிரி 3 பவுலில் வந்து ஊற்றி வச்சு இது மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸு, அப்புறம் இன்னொரு பாத்திரம், அதில் 3லேயும் நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ இந்த அடுத்து கடல் பாசி. கடல் பாசி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடல் பாசியை வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வந்து ஊற வச்சிடுங்க கடல் பாசியை வந்து. அப்போ தான் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து கரையும். பாருங்கள், நான் கொஞ்சம் தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு இந்த ஊற வச்ச கடல் பாசியை வந்து நல்லா வேக வச்சு கரைஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிறேன். நல்லா கரையணுங்க, கொஞ்சம் கூட ஒரு துண்டு கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு கரைச்சிக்கிறோங்க. இல்லைன்னா அந்த ஸ்வீட் வந்து அவ்வளோ சாஃப்டாக ஐஸ்கிரீமோட சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வேக வச்சிடுங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் ஒரு டைம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வேணால் வச்சுக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு பால் நான் வந்து ஃபஸ்ட்டே அரை லிட்டர் வாங்கி காய்ச்சிட்டு பாதி அளவு ஆற வச்சு வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் இந்த நம்ம காய்ச்சி வச்சிருக்க கடல் பாசி அந்த பாலில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு அதோடய பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து இதில் இனிப்புக்கு வந்து நம்ம மில்க் மேடு போட்டுக்கலாம். இந்த மில்க் மேட் போடுறதுனால நல்லா டேஸ்ட்டு வந்து வித்தியாசம் நல்லா இருக்குங்க. அது வந்து அதனால தான் நான் மில்க் மேடு வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வேணால் கூட சர்க்கரை வேணால் போட்டுக்கோங்க. இப்போ மில்க் மேடு ஒரு 1/4 கப்பு நான் வந்து போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி குறைவான பொருளை அதிகமாக ஸ்வீட் செய்கிற மாதிரி இந்த மாதிரி விருந்தாளிங்களுக்கு வந்து அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அசத்துங்க, சூப்பராகவே இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த ஸ்வீட் வந்து. இப்போ நல்லா கலக்கிட்டேன். திரும்ப வந்து கொஞ்சம் இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் திரும்ப கொஞ்சம் வந்து மில்க் மேடு வந்து ஊற்றிக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து தாங்க நான் 1/4 கப்புன்னு சொல்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஜாரில் இதை ஊற்றிட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. ஏன்னா பால் பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறம் அதில் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நம்ம ஒருக்கா நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம கரமலை ஊற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிண்ணத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம இதை வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸு, இதோட பெரிய டிஃபன் பாக்ஸ் ஒன்று, அப்புறம் இந்த பவுல் ஒன்று, இது மூணுலேயும் நான் வந்து ஊற்றி வைக்கிறேன். இதை ஊற்றி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து வச்சுடுங்க. அரை மணி நேரம் இல்லை 3/4 மணி நேரம். நான் அரை மணி நேரத்தில் இது வந்து நல்லா செட் ஆகிடும். ஏன்னா பால் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. பால் வந்து காய்ச்சிட்டு ஒரு பாதி அளவு ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அந்த கடல் பாசியை காய்ச்சி அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லா செட் ஆகி சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள் எப்படி செட் ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ செஞ்சாலும் சீக்கிரம் காலியாகிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ரெசிபி அப்புறம் நான்வெஜ் அதிகமாக சாப்பிட விரும்புகிறவங்க எல்லாருமே என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனே தட்டி விட்டுருங்க. சூப்பரான ரொம்ப அருமையான ஒரு பால் புட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது வந்து.
எடுக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ க்ரீமியாக இருக்குது. இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லணும். அப்படியேட்டு என்னோடய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.